உங்க பேர் என்ன?
என் பேர் ஆத்தா சாமி. நாள் நடக்குது சாமி. இப்போ
இங்க கோயில் முன்னாடி என்ன பண்றீங்க?
கோயில் முன்னாடி வயிற்று பொழப்பு சாமி.
ம்.
பிள்ளைங்க பிள்ளைங்க பேர பிள்ளைங்க இருக்கு, அதுங்களுக்கு யாரும் இல்லை. அனாதையா அவங்க அம்மா விட்டு போயிடுச்சு, செத்து போச்சு சாமி.
உங்க பொண்ணா?
பொண்ணுதான், பொண்ணோட குழந்தைங்க ரெண்டு இருக்கு சாமி.
ம். ம்.
அதுங்க பள்ளிக்கூடம் படிக்குதப்பா.
ம்.
அதனால நான் கையாந்தனேன் சாமி.
நீங்க
சாமி அந்த பிள்ளைங்க அங்கே சாப்பிட்டு ரெண்டு வேளை சாப்பிடும்.
ம். ம். ம்.
சாப்பிட்டு ஒரு வேளை சோறு எங்ககிட்ட என் மரம் மவன் மருமகிட்ட சாப்பிடுது சாமி. இப்போ நான் ஏதோ என்னால் முடிஞ்சது ஏதோ பிச்சை எடுத்து போய் நான் போய் குழந்தைங்களுக்கு காப்பாத்துறேன்.
ம். ம். ம்.
எண்ணெய் சோப்பு மே தீனிங்க இது வாங்கி கொடுக்குறேன் சாமி.
ம். ம்.
என்னால் முடிஞ்சது.
ம்.
ஒரு நாளைக்கு இரநூறுவா தான் எங்கள் பாப்பா உட்காந்து.
ம். உங்களோட பிள்ளைங்க, உங்க பொண்ணு இறந்துட்டாங்க. இப்ப நீங்க தர்மம் எடுத்து ரெண்டு பேர் நீங்க பாத்துக்கிறீங்க, தர்மம் எடுத்து பாத்துக்கிறீங்க.
ஆமா சாமி, நான் என்னால் முடிஞ்சது நான் உங்களுடைய பிள்ளைங்களுக்கு கொடு.
கோயில் முன்னாடி எல்லாத்தையும் வரவங்க எல்லாத்தையும் கை நீட்டி இருந்தீங்க. எனக்கு மனசு ஒரு மாதிரி கஷ்டமாச்சு.
என்ன என்ன சாமி பண்றது, வழி இல்லைப்பா எனக்கு. அவ்வளோதான் ஐயா.
மகன் வந்து அவர் குடும்பத்தை பாத்துக்க தான் அவரால் முடியும். நீங்க பரவாயில்ல, இவ்வளவு பேர் தர்மம் எடுத்து செய்றீங்க.
ஆமா, அவங்களும் பிள்ளைங்க இருக்குது.
உண்மையுமே பெரிய மனசுமா, உங்களுக்கு கண்ணீர் விடாதீங்க. இது பாருங்க, உங்களோட கண்ணீர்லாம் வீணாகக்கூடாது சரியா? இந்த வயசுல கால் ஊனம் ஆகியும் கால் இவ்வளவு முடியாமலேயும் நீங்க வந்து ரெண்டு பேத்திங்களை பார்த்துக்கிட்டு நீங்க வந்து உங்களுக்காக சேர்க்கல. நீங்க பாருங்க, அதுங்களுக்கு ஒரு என்ன தீனி வேணா வாங்கிட்டு போகணுமே அப்படிங்கிறக்கா உட்காந்துருக்கேங்கிறீங்க பாருங்க.
இந்த பிள்ளைங்களுக்கு
உண்மையுமே உங்க மனசு பெரிய மனசு, கவலைப்படாதீங்க சரியா? சார் ஏதாவது செய்யணும், உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க. உங்க ஆசை ஏதாவது இருந்தா சொல்லுங்க, நான் நிறைவேற்றுறேன்.
ஏதோ உங்களால முடிஞ்சது எனக்கு ஒரு உதவி செய்யுங்க சாமி. எனக்கோசரம் வேணாம், இந்த தாயை குத்தாவ பொல்லாத பிள்ளைங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்க சாமி.
ம். ம். உங்க பேத்திங்களுக்கு இனிமே என்ன தேவையோ நீங்க எப்பனாலும் என்கிட்ட உரிமையா கேளுங்க. என்னோட நம்பர் தரேன் சரியா?
சரிங்க சாமி.
நான் உரிமையா நீங்க எப்பனாலும் என்கிட்ட நீங்க கேளுங்க. இங்க மல்லிகை ஜாமான் வாங்கி தரலாம் தான் நினைச்சேன்.
ம் சாமி,
மல்லிகை ஜாமான் வாங்கி கொடுத்தா இப்ப நீங்க இந்த க- முடியாம இவ்வளவு தூரம் தூக்கிட்டு போற கஷ்டம்.
நான் அப்படி நடந்து சரிங்கப்பா.
நான் பணமா தரேன். நீங்க என்ன வேணுமோ வீட்டுக்கு வேணுமோ வாங்கி பேரம்பேத்திகளுக்கு வேணுங்கிறத இல்ல உங்களுக்கு என்ன வேணுமோ
சரி சாமி. சரி சாமி.
உங்களுக்கு உங்க மனசை திருப்திப்படுத்தணும்னு நினைச்சேன். என்னோட ஆசை இது.
ஐயோ மகாராசனா இருக்கணும்பா.
நீங்க நல்லா இருந்தா போதும். அடிக்கடி இப்படி வந்து யார்ட்டையும் இப்படி ரோட்ல இருந்து இப்படி கையேந்த கூடாதுங்கிறத தான் இந்த என்னோட நம்பர் தரேன் சரியா?
ஆ கொடுக்க எழுதி கொடுங்க சாமி.
இந்தாங்க வச்சுக்கோங்க நம்பர்.
இப்போ
மொதல் நம்பருக்கு நீங்க அடிங்க சரியா?
சரி சாமி. ஆ சரியா.
ஆ உங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது கஷ்டம் ஏதாவது தேவை அப்படின்னா நீங்க உரிமையா எப்பனாலும் ஃபோன் பண்ணுங்க. ஒரு தடவை எடுக்கலாம், ரெண்டு மூணு தடவை அடிங்க, நான் எடுத்துருவேன்.
எப்பா என்ன ஊனமற்ற பொம்பளை நான், என்னை பற்றி கவலை வேணாம்.
ம்.
குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க இருக்குது சாமி, அதுங்களுக்கு நீங்கள் உதவி சாமி.
நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாதீங்க சரியா?
என்ன?
கலர் கொடுங்க. வெயில்ல இருந்தீங்கல்ல, அதுதான் கலர் வாங்கிட்டு வந்தீங்க.
உங்களை மாதிரி உதவி செஞ்ச மகராசன் நல்லா இருக்கணும் சாமி.
பரவாயில்லம்மா, நீங்க நல்லா இருந்தா போதும்.
நூறு ஆயுசு இருக்கணும் நீங்க.
நீங்க இவ்வளவு தூரம் மனசார வாழ்த்துறீங்களா, அதுவே போதும் எனக்கு. வேற எதுவுமே வேண்டாம். நீங்க நல்லா இருக்கணும். இங்க பாருங்க, கவலைகள் இருக்கும், கவலைகளை மறந்துருங்க. இவ்வளவு முடியாதோட பேரன் பேத்திங்களை ரெண்டு பேத்திங்களை பாத்துக்கிறீங்களா? அதுக்கே பேத்திங்களுக்கு இதுல தீனி இருக்கு. ஆ வாங்கிட்டு போய் நான் அண்ணன் ஒரு அண்ணன் பார்த்தாங்க, உங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க.
சரி சாமி,
சரியா?
சரிங்க சாமி. தாய் இல்லாத பிள்ளைகளை செய்றீங்க, உங்களுக்கு கோடி புண்ணியம். இல்லை சாமி, வீட்டுக்கு போயிருமா.
நிம்மதியா வீட்டுக்கு போயிட்டு காசு பத்திரம், மல்லிகை ஜாமான் வாங்கிக்கோங்க, என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க. ஏதாவது தேவைனாலும் எனக்கு எப்பனாலும் எனக்கு கூப்பிடுங்க. சரியா?
சரி சாமி.